திருவொற்றியூர் இபி ஆஃபீஸு. மணி என்ன ஆகுது? பதினொன்றரை மணி ஆகுது. மின்னகம் நுகர்வோர் சேவை சேவை மையம். இந்த நம்பருக்கு ஃபோன் போட்டால் நம்பர் போகல. கீழே உள்ள நம்பர் ஃபோன் போட்டாலும் ஃபோன் போகல. மணி பதினொன்றரை மணி ஆகுது. இபி ஆஃபீஸில் யாருமே இல்லை. டெய்லி ஒரு மணி நேரம் கரண்ட் ஆஃப் பண்ணுறாங்க. கரெக்டாக அந்த பத்தரை மணிக்கு மேலேருந்து. குழந்தை குட்டிங்களை வச்சுன்னு எப்படி தூங்குவாங்க, எப்படி இருப்பாங்க? திருவொற்றியூர் இபி ஆஃபீஸு. அண்ணா, என்னண்ணா யாருமே இல்லைண்ணா?
ஆ, எங்க போய்க்கிறான்பா வண்டியில்.
எங்கண்ணா?
வண்டி பிரியா நகர், டிஎஸ்ஆர் நகர் ஒத்தவரை போய்க்கிறான்.
சரிண்ணா. டெய்லி ஒரு மணி நேரம் கட் பண்ணுறாங்களே, ஏண்ணா?
வெளியே கட் பண்ணல, பீஸ் போகும்.
இல்லைண்ணா, டெய்லி ஒரு மணி நேரம் கட் ஆகுது. நான் அவஸ்தைப்படுறேன். பகல்னா பிரச்சனை இல்லைண்ணா, அடிக்கிற வெயில் ஒரு பக்கம். பெரிய பெரிய ஆஃபீஸுங்கெல்லாம் கரண்ட் கட்டுப்பாடு போட வேண்டியதானே?
அது காலையில் தான்ப்பா வந்து பேசணும்.
அண்ணா, நல்லா ஒன்று புரிஞ்சுக்கண்ணா, உங்களுக்கு கரண்ட்டு போகல, உனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. நான் வாடகை வீட்டில் பொட்டி மாதிரி தீப்பெட்டி மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்கிறேன், குழந்தைய வச்சுக்கின்னு.
ஆமாம், பா, எல்லாத்துக்கும் கஷ்டம்.
கரண்ட் இல்லைன்னா எப்படி இருக்கும்?
உங்களுக்கும் எனக்கும் அதே தான்.
ஆ, பகலில் கரண்ட்டு போனால் கேட்க போகிறது கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
நான் இதுக்கு முன்னாடி வந்ததே கிடையாது. கை குழந்தைய வச்சுன்னு எப்படி இருப்பாங்க? ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. எந்த ஃபோன் நம்பர் போட்டாலும் நான் ஃபோனே போக மாட்டேங்குது. இங்கே ஃபோன் போட்டால் பிஸின்னு வருது. ரிசீவரை தூக்கி கீழே வச்சிடுறீங்க.